தயிர் சாதம் இல்லை.
ஆ என்ன என்ன ரசம் தானே?
ரசம் தான். நீ ரசம் நேற்று வச்சு சாம்பார் ஆம்லெட் முட்டை போட்டு எடுத்தோம்மா.
ம்.
எனக்கு ரசமே கூட நீ
அவளுக்கு என்ன ரசமே கூட சூடாமணிக்கு.
சரி,
எனக்கு எப்பயுமே ரசம் ஒயிட் ரைஸு ரசம் தான் எனக்கு பிடிக்கும்.
ரசம் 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 பைத்தியம்.
நீ சாப்பிடு.
நல்லா இருக்கா நீ சோறு?
ஏன் நல்லா தானே இருக்கு. சோத்துக்கு என்ன குறை?
எங்களுக்கு தாண்டா கேட்டுது.
ஓ அந்த இரு நான் தின்னு பார்க்குறேன்.
நீ உன் வாயை மூடு.
மல்லாட்டு பேர் மறந்துட்டியா?
இது இந்த புளி சோத்துல மல்லாட்ட பேர் போட மாட்டேறானு.
அன்னைக்கு நாள் போட்டு வந்தியே.
அது அது வேற.
உனக்கு
பிடிக்காதவங்க ஒயிட் ரைஸ் சாப்பிடுங்க.
இந்த அண்ணி
அவரு வர ஏன் வரல இன்னும்?
வருவார் வருவார். இந்த அண்ணி
இந்த இது ரசத்துக்கு கரண்டி தான்.
காட்டா நீ உன் தட்டை
யாரும் திறக்க முடியல. நல்லா சாப்பிடுன்னு திறக்கணும்.
எல்லாத்துக்கும் வச்சிட்டேனா?
ம்.
அண்ணன் வச்சுட்டு இருப்போம்.
கொண்டா
சாதம் எப்படி போட்டா? இதில் தானே போட்டா? அப்போ இதுலேயே வச்சுக்கோ.
கேட்டு கேட்டு.
நல்லா ஊற்ற நல்லா ஊற்ற
நான் அப்படியே இதான் வச்ச ரசம் அப்படியே ஊற்றி எடுத்துட்டு வந்துட்டேன்.
போதும் போதும் போதும்.
எல்லாத்தையும் ஒரு ஒரு வாட்டி சாப்பிட கூப்பிடுங்க நாளைக்கு போடக்குள்ள.
இது கூப்பிடணுமா?
கூப்பிடு.
கூப்பிடு.
இங்க அனைவருக்கும் மதியம் வணக்கம் உறவுகளே. எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, மதியம் வந்து சோறு, ரசம், அப்புறம் என்ன சொல்லி
ஆம்லேட்டு ஆம்லேட்டு
புளி சாதம்.
புளி சாதம், ஆம்லேட்டு, அப்புறம் என்ன அண்ணி, அப்புறம் நேற்று வச்சு சாம்பார்.
ம். சாம்பார்.
உறவுகளே வாங்க சாப்பிட்லாம். நாங்கள் எல்லாரும் சாப்பிட்றோம், நீங்களும் வாங்க.
நிறைய ஐட்டம் இருக்குது, வாங்க.
கூப்பிடு சூடாமணி.
ஏன் நீ கூப்பிடா?
எனக்கு சொல்ல தெரியாது.
கூப்பிடு, நீங்கள் கூப்பிடு. அது ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
வாங்க உறவுகளே, எல்லாரும் சாப்பிட்லாம் வாங்க.
ம்.
அவரே வீடியோ எடுப்பார், எனக்கு ஃபோட்டோ எடுத்து கொடுத்துட்டு போவார்.
அதான் தெரியுங்க, நீங்கள் ரெண்டு பேர் தானே இருக்கீங்க, யார் எடுப்பாங்க கொல்லாம்?
ம் கரை காட்டு அண்ணி.
ம்.
என்ன அப்போ மட்டும் திட்டுனா இப்போ என்ன கூப்பிட்ற? அப்போ என் கால் விழுந்தா இருந்து தரேன்.
நீ உழுவியா? விட வேண்டியதானே, உழ வேண்டியதான்.
உழுவான் ஒரு நேரம். யாரும் இல்லை, என்ன பண்ணுறது
அந்த ஆம்பளை காலில் உழுதுக்கெல்லாம் என்ன எனக்கு வெக்கப்படுற? உழு
அப்படின்னு.
நல்லா தான் இந்த புளி சோறு சாப்பிட்டேன் கொஞ்சமா, நல்லா இருக்கு.
போதும். இது இன்னும் ஒரு தடவை சாப்பிடுவோம். இது வந்து சாப்பிட்டு செட்டலாமே.
உனக்கு செட் ஆகாதா?
அது பிடிக்காது.
அது எனக்கு தெரியாது. நான் தான் வந்து ஒயிட் ரைஸு ரசம் அப்படி இருந்துமே இது எப்படி வச்சது இன்னைக்கு சோத்தை நின்னு கேட்பாங்க.
ம்.
அப்புறம் வடிச்சு எல்லாத்தையுமே இப்போ தானே போய் செஞ்சேன்.
ஏம்மா சோறு வச்ச?
அப்புறம் ஏன்மா சோறு வச்சா?
ஆ.
வெறும் புளி சோறுமா இருக்குல்ல,
ம்.
நீ எனக்கு மட்டும்தானே ஒன்று ஆர்டர் பண்ண.
நைட்டுக்கு புளிசோறுலாம் ஒரு வேளை தானே சாப்பிடுவேன்.
அது ஒரு வேளை சாப்பிட முடியும், அதுக்கு மேலே சாப்பிட நெஞ்சிலே இருக்கும்.
ம் ம்
இதே அம்மா தட்டை போட்டேன் நான்.
வரட்டும். இப்போ கை விடுறாரு.
இது மீந்துன்னு வச்சுக்க, நீ வீட்டுக்கு இதே வச்சு பண்ணு. வெள்ளை சோறு தான் எங்கிட்ட திம்பாரு, இது திங்க மாட்டாரு.
அப்படிதான் இருக்கணும். அதான்.
புரியுதா? நைட்டு போய் இங்கே நேரம் ஆயிடுச்சுன்னா குஞ்சு வந்து இறக்கிறதுக்கு வீட்டில் எங்கே போக போகிறான்? இதே சாப்பிட்டுட்டு பசங்க படுத்துக்க வேண்டியதான்.
சரி சரி.
இங்கே படுத்துவீங்களா வீட்டுக்கு போயிடுவீங்களா?
நீ இங்கே தான் படுத்தாகணும்.
குஞ்சு இறக்கணும்.
ஆமாம், அப்புறம் என்ன
தண்ணி இருக்கா?
அப்புறம் அவன் தான் இல்லையே.
பார்த்துக்கணும் இல்லை? அதெல்லாம் அரியா பிள்ளை பார்த்துக்க மாதிரி பார்த்துக்கணும்.
ம்.
குழந்த பிள்ளை மாதிரி கொஞ்சம் பெரிய கோழியாக இருந்தால் கூட விட்டு கிளம்பிடலாம்.
இப்போ இந்த சோத்துல நம்ம ஆளுக்கிற போட்டுப்போம்.
இருக்கும், சோறுலாம் இருக்கும்.
அதான்.
பெருச்சாளி வராதுல்லக்கா.
ஏன்?
கோழி குஞ்சு பிடிக்கிறதுக்கே வருமான்னு கேட்குறேன்.
ம்.
ம்.
வரும், கிச்சு கிச்சுன்னு கத்திட்டு வரும் மூஞ்சேலி.
மூஞ்சி
அண்ணா
ரசம் வச்சு சோத்தை போட்டு கூட இதை போட்டு சாப்பிடலாம்.
ரசம் வச்சுன்னு போயிடலாம்.
எப்பா என்ன நீ இம்மா சூடு சுடுது?
அவர்கிட்ட கூட அண்ணாட்ட.
சூடே அன்னைக்கு ஒரு டாப்பை ஒரு தட்டை கூட உடம்பே முடிய கூட எடுக்க தெரியாது. நம்ம வீட்டில் இந்த அடுத்தவங்களாட்டெல்லாம் இந்த சோறாக்குற வேலை, இந்த குழம்பு சூட வைக்கிற வேலை, அதெல்லாம் ஒன்றுமே தெரியாது அண்ணி.
ம்.
சில பேர்த்துக்கெல்லாம் அவர்லாம் எல்லாம் செய்கிறாருல, அந்த மாதிரிலாம் இவரெல்லாம் அதுக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாது அவரு.
தேவி வீட்டுக்காரெல்லாம் குழம்பு வைப்பார், சோறாக்குவார், சாப்பாடு செய்வார்.
ம்.
தேவி வீட்டுக்காரர் மற்ற வேலைலாம் செய்ய மாட்டார்.
அது செஞ்சாலே போதுமே.
அடுப்பில் உட்காந்துக்கிட்டு.
ஆளு நம்ம வீட்டில் பொண்மேட்டி யாரும் இல்லைன்னா ஒரு தோசை சுட்டாவது திங்க தெரியணும். புரியுதா உனக்கு? ஒரு வாட்டி நான் ஹாஸ்பிட்டலில் டெங்கு சோறு அப்போ கடந்தப்ப
ம்.
இவர் பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்கும் தக்காளி சோறு லெமன் சாதங்கிறதுக்கு மஞ்சள் சோறு ஆக்கி வச்சாராம். மஞ்சள் கலர்ல மஞ்சள் மஞ்சள் வெறும் மஞ்சள் தூள் மட்டும்தான் இருந்ததா, அதுல ஒண்ணுமே கிடையாதான்.
ம்.
தக்காளி சோறுன்னு சொல்லிட்டு.
ம்.
தக்காளி போட்டாரா?
ம். லெமன் சாதம்னு சொல்லிட்டு மஞ்சள் மஞ்சள் மட்டும்தான் தெரிஞ்சுதான், அதுல வேற ஒண்ணுமே தெரியலையா.
ம். போட தெரியல.
எங்கள் வீட்டுக்காரர் எங்கே போனாரு?
சோறை வாங்கிட்டு போக கூடாது. அங்க பாரு
வந்தாரு. அப்புறம் என்ன நினச்சி பார்த்தா தெரியல, போயிட்டாரு.
சாப்பிட்டு வந்து பார்த்துட்டு.
பார்த்துட்டாரு. அது போய்
ரசம் சோறு கருப்பு தான் எல்லாமே.
இதுக்கு ரசமும் தயிரும் பிடிக்கும்.
ம்.
சுப்பிரமணியா
நல்லா இருக்கா நீ ரசம்?
அதனால தான் நேற்று பற்றி வச்சு சொன்னேன்.
தண்ணி எடுக்கா.
இங்கே இருக்குடா இந்த.
தப்பா வளங்க வந்து எங்கால எடுத்தாச்சா?
ம்
அதாச்சும் எனக்குலாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து நாங்கள் எங்களை வச்சுட்டு இருக்கோம். ஒன்று ஒன்றா லைனாக.
பஞ்சு எது வரைக்கும் நீ வந்தது?
செட் பண்ணுறது தா இந்த கேட்டு வயசா
முக்கால் தான்
அந்த கேட்டு வரைக்கும் வந்துடுதா?
முக்கால் இது கால் கணக்கு.
இன்னும் ஒரு 10 சாக்குனா போதும்ல?
ம் 20 சாக்கு தரணும்.
அமரவேல் தரணும்.
ஒரு தரணும்.
தரணும்.
அப்போ தர வேண்டியது வாங்கி வந்து போடுங்க.
ம்
தர வேண்டியது வாங்கிட்டு வந்து போட்டுக்கோங்க.
ஆ எப்பவுமே இங்கிட்ட வந்து வாங்கிட்டாரு.
குறையுன்னு வாங்கி போட்டுருங்க.
ம்
குறையுது
அவர் வந்து மொத்தமாக வந்து இறக்க மாட்டானா? அதையும் அப்பப்போ வாங்கி பாரு.
அப்படி
செலவு பண்ண விட மாட்டேங்கிறாங்க
குமரவேலு.
யாரு?
சாதாரணமாக. செலவு பண்ண சாதாரணமாக விட மாட்டேங்கிறாங்க.
யாரு?
அவரு வந்து எரு ஆள்றாரு, வெளியில் எரு விற்கிறாரு. கஷ்டப்படுற நீங்கள் ஏன் நினச்சிக்கிற அப்படின்னு
ம்
ஆ ஆ
கஷ்டம்லாம் படல, அவங்க நல்லா தான் இருக்காங்க. ஊர் எத்தனை பேர் ஊர் போயிட்டு இருக்காங்க பாரு.
ஆனால் இது சாம்பார் நீட்டிலே இருக்கும்.
அன்னைக்கு போட்டுச்சு பாரு, நம்ம அதே இதுமாரி சோறு அள்ளிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் அந்த கலையாச்சி வேற வையுங்க.
இந்தா.
போ அண்ணன் இதுமாதிரி சாப்பிட கொடுத்துட்டு
ம்
ம் ம் நேற்றுக்கு நான் பெரிய வீடியோ போடல, நினைக்கும் போடல, நேற்று எடுத்ததும் போடல. டைம் கிடச்சா தான் நீ போகிற அப்லோட் பண்ணுறது. ஆமாம் அது ஆமாம், நீ அதான் செய்யலை நான்.
நம்ம டைம் கிடைக்கிறப்ப போட்டுக்கலாம்.
ஆமாம், நீ சொல்கிறது உண்மைதான்.
இப்போ போகலாம்.
ம்
இங்கே கொல்லியில் டவர் கிடைக்காதுங்கதா.
அதெல்லாம் ட்ரை பண்ணா வரும். டவர் கிடைக்காதா அது தெரியும். இந்த கொல்லிலே எவ்வளோ டவர் கிடைக்கணும் அதுக்கு தெரியும்.
தே நாமத்து தான் கிடைக்கும்.
அதை கொண்டு போய் போட்டு வா. நானே அந்த மூட்டை தூக்கம்
இன்னும் அந்த பஞ்சல்லி கொட்டுறதுன்னா எடுக்குன்னு பார்த்தா அதுக்குள்ளே பஞ்சு ஆகிட்டு தட்டுக்கு.
அதான் ஓட்டுவோம்.
இந்த மூட்டையாக இருக்கு நீ மூட்டையாக 5 மூட்டை வச்சுருக்கோம்.
சரி சரி, அது எடுத்துக்கோ. சரி சரி,
எங்கே வச்சுருக்கோம்? உள்ளார தூக்கி அந்த வச்சுட்டோம்.
அப்புறம் நான் உள்ளார தான் எடுக்கணும்.
இந்த போகிற விடு.
ஏன் மாயால முடிஞ்சுக்கோ.
ஆமாம்,
இப்போ ஊந்துருக்கோம்.
சரி, யாராச்சும் பண்ணுது அதை.
இப்போ ஊந்துருக்கு. நீ பத்துமையா ஊந்துருக்கு தெரியலையா?
அப்பா சுடுது.
என்ன வேணும்?
எதுவும் வேணாம்.
ம் கத்தியா செருமாடு ஆகும் ஊற்றிக்கிறவ.
சாம்பார் போட்டுக்காக்கா?
ம்
சோறு வச்சு சாம்பார் போட்டுக்க. ரசம் பிடிக்காது அக்காவுக்கு.
கொஞ்சோண்டு ரசம் ஊற்றிக்கா செடிக்கிறதுக்கு
ம் ரசம் ஊற்றி சாப்பிடு.
அக்காவுக்கு ரசம் பிடிக்காது, சாம்பார் சாப்பிடும்.
குடிக்கிறா.
ம்
ஒரு சில பேருக்கு ரசம்னா விஷம்பாங்க.
ரசம் பிடிக்கும், பிடிக்காது. சாம்பார் பிடிக்கும் அக்காவுக்கு.
எனக்கெல்லாம் பிடிக்குது
எனக்கும் பிடிக்கும் ரசம் தான்.
சாம்பார் பிடிக்கும் அக்காவுக்கு.
ரசம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரசம் வைக்கலன்னா பைத்தியம் பிடிச்சிடும் எனக்குலாம்.
எங்கள் வீட்டிலாம் ரசமும் தயிரும் தான்.
நான் நானும் தான், ரசம் தான் எனக்கு உயிர்.
அதுக்கு அப்படியே வடிச்சுன்னா தயிர் தான் செஞ்சாக்கா ஒரு காப்பி வடிச்சிடணும்.
ம்.
ரசமும் செஞ்சாலும் அதுமாரி. சாம்பார்லாம் அப்படியே கிடக்கும்.
எங்கள் வீட்லேயும் தான் அது வைக்கிறதே ஒன்று வைக்க எப்போ எப்பா சாம்பார் வைக்கிறதே மறந்துட்டான்.
இன்னைக்கு நான் ஃபுல்லாக சாப்பிட்டேன்.
நான் மட்டும்தானே.
சாப்பிடு.
இங்கிட்டு உங்கள்கிட்ட சாம்பார் ஊற்றி வாங்கி.
வேணாம் நீ. ம். வேணாம், நான் போடுறேன்.
புது இல்லை ஏக்கா, இந்த சாப்பிட்டு அந்த சாம்பார் ஊற்றி போட்டுக்கிறவ.
ம். வேணாண்டா.
ஏன் நீ வேணாம்.
புளிச்சோறு இந்த 3 பேர் சாப்பிட்லாம்.
ம், புளி சாதமே சாப்பிட்டேன், வகுத்தையும் சாப்பிட்டாச்சு.
ஆனால் நல்லா இருக்காது இப்படி சோறு.
நல்லா நல்லா இருக்கு இல்லைக்கா?
ம்.
நல்லா இருக்கு.
இதே போதும் பாருங்க அம்மா, இன்னும் 4 பேர் சாப்பிடலாம் போல.
ஏன் அம்மா சோறு வச்ச நேற்று?
ம் ம்.
நேற்றுக்கு 4 5 ஆள் 6 ஆளுன்னு தானே சொன்னேன் என்கிட்ட. சரி இல்லை, ஃபஸ்ட்டே 6 ஆள் வருதுன்னு நினச்சிக்கிட்டேன்.
6 ஆள் வந்தோம்மா.
அப்போல்லாம் நான் அரிசி ஊற வச்சுட்டேன்.
சோறு
நீ சொல்லக்குள்ள நான் ஊற வச்சுட்டேன்.
அண்ணா ஓ அப்படி சொல்லு.
வந்த உடனே
அப்படியே சேர அரிசி போட்டு வடிச்சு வச்சு சேர அரிசி அட்டை எடுத்து வச்சுட்டு இட்லி ஊற வச்சுட்டு அரைச்சி போட்டு வந்தேன்.
இட்லி மாவு கிடக்கண்ணு
அதான் கம்ப்ளீட்டாக வீட்டு
கூடு. இப்புறமேல ஆள் விடுக்குதுன்னு வடிச்சிட்டான். இனிமேல்லாம் சோறே வடிக்க மாட்டான். தினமா வடிச்சுப்பான், அவ்வளோதான்.
அதான்.
ரசம் ஊற்றி வச்சுருவா தங்கச்சி.
ரசம் ஊத்துட்டா சாம்பார் ஊத்துட்டா, ரசம் ஊத்துட்டா சாம்பார் ஊத்துட்டா.
தானா?
ம்.
அப்போ எடுத்துட்டு போயிடு அப்படியே அதோடய.
ஏன் அக்கா கொஞ்சம் கொடுத்து வரணும், அக்கா கொஞ்சம் கொடுத்து வரணும்.
ஆ இதுக்கு சாப்பாடு கேட்டேன், மாதிரி சாப்பாடு
அதுதான் உடம்பு சரியில்லையாடா.
ஆமாம், அவர் போடு கொடுக்கறதே போதும் அதுக்கு. இந்தாண்ணி இந்தாண்ணி,
அதெல்லாம்
ரசம் ஊற்று, ரசம் ஊற்று.
இது இல்லை நீ வாளியோட இல்லை அண்ணி.
அதுமாரி கஷ்டமாக
உனக்கு என்ன
ரசம்
போயிடுனா
வேணுமா?
எனக்கு எது வேணாம், போதும்
இந்த
ரசம் வேணுமா
போதும்
வாங்கி ரசம் வாங்கி.
உனக்கு?
போதும்டா, போதும், எடுத்துட்டு போயிடு.
ஞாபகம் இது வேணாம்.
இந்தாண்ணி
இந்த
ம், தொட்டுக்க கொடு.
இந்தாண்ணி,
அதுமாரி கஷ்டமாக இருந்தால் ஒரே டைமில் போட்டு கொடுத்துருது.
எடுத்துட்டு போயிட்டு எடுத்துட்டு
தண்ணி
போ அண்ணி போ. 50 வேலை அங்கே போய் உக்காந்துக்கிட்டு இவத்துக்கிட்ட கட்டில் போடக்கூடாது, தூக்கிட்டு வந்து
எனக்கு நான் தண்ணி மட்டும் குடிக்க கூடாது. அப்புறம் வந்து போய் வச்சு கொடுத்துட்றேன்.
பார்த்து போண்ணி.
இன்னொரு சொம்பு இல்லைல்ல?
இது வரைக்கும்
இன்னும் மொளக்கு அவ்வளோதான்.
அம்மா மயிரானி இருக்கும்.
அவன் நம்பவே மாட்டேன். நான் என்னோட இந்த ஃபோட்டோ காமிக்க பாரு. ஒரு நாள் எடுத்து எடுத்துன்னு பார்க்குறேன். அப்பா வீட்டில் தான் இருக்குது அந்தனி ஃபோட்டோ.
ம்
யாரு இப்போ எனக்கெல்லாம் முடிதான் பேர் போனதே.
ஆ
எல்லாமே இப்போ கேட்பாங்க, எங்கடி விட்ட அந்த முடியா, எங்கடி விட்ட, கல்யாணம் பண்ணிக்கிட்டே அம்மா இது கல்லில் உட்காந்துக்கிட்டு இப்படியே அலசுவான் அலசுவான், ஒரு மணி நேரம் அலசுவான்.
ஆ.
சிவானி பிறந்த பிறகு கொஞ்சம் கொட்டிச்சு முடி. சந்துருக்கெல்லாம் கொட்டவே இல்லை. எங்கள் வீட்டுக்காரர்.